அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பண்ருட்டி velmurugan அவர்கள் தனியாக ஒரு கட்சியை வச்சிருக்கிறாரு. அந்த கட்சியின் பெயர் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம், டிவிகே, அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை velmurugan அவர்கள் வைத்திருக்கிறார். அவருடைய தற்போதைய பணி என்னவென்றால் கவன ஈர்ப்பு பெறுவது. அதுதான் இப்போது அவருடைய பணியாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை தொடங்கி விஜய் அவர்கள் அறிவிச்சதுக்கு பிறகாக டிவிகேன்னு சொன்னாங்க தமிழக வெற்றி கழகத்தை. நீங்க எப்படி டிவிகேன்னு சொல்லலாம், நாங்க ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி வச்சிருக்கோம், டிவிகே எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி பேசி அதுல கொஞ்சம் கவன ஈர்ப்பை பெற்றாரு. விஜய் ரசிகர்கள்லாம் வந்து கமெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, இப்படி ஒரு கட்சி இருக்குங்கிறதே எங்களுக்கு இப்பதான் தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வந்து velmurugan அவர்கள் மீண்டும் ஒரு கவன ஈர்ப்பை பெறுவதற்காக என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முக்கியமா பார்த்தோம்னா இந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படும். அதே நாள்ல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் velmurugan அவர்கள் தனியாக மாவீரர் நாளை நடத்தினார். இப்ப நாளைக்கு பதினாறாம் தேதி மூன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாளைக்கு நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பஞ்சமர் நிலமீட்பு சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற விடயத்தை மக்கள் மத்தியில் முன்வைத்து மாபெரும் பேரணியை நடத்தவிருக்கு. நீதிமன்றத்துல அனுமதியும் கிடைச்சிருக்கு. அதே தினத்துல நம்ம பண்ருட்டியார் என்ன பண்றாருன்னா, டி நகர்ல காலையில ஒன்பது மணிக்கு நாளைக்கு மாற்று கட்சியிலிருந்து விலகி வந்த பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை இணைப்பு விழா அப்படின்னு ஒண்ண எடுக்கிறாரு. மாவீரர் நாள் நாம் தமிழர் கட்சி என்னைக்கு நடத்துதோ அதே நாள்ல இவரும் நடத்துவாரு. இங்க நாங்க பேரணி போற அன்னைக்கு அப்படி இதே இவரும் நடத்துவார். இது மூலமா என்ன கிடைக்குதுன்னா, கொஞ்சம் விளம்பரம் கிடைக்குது, நம்மளாம் கொஞ்சம் விமர்சிக்கிறோம், கவன ஈர்ப்பு கிடைக்குது. நான் ஆரம்பத்துல சொன்னது போல கவன ஈர்ப்பை பெறுவதற்கான வேலையைத்தான் இவர் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முதல்ல மாற்று கட்சியிலிருந்து வந்த நபர்களை இணைக்கும் இணைப்பு விழா, அதை velmurugan முன்னெடுக்கிறாரு. முதல்ல velmurugan யாரு? நீங்களே ஒரு மாற்று கட்சியிலிருந்து வந்தவர் தான். இன்னைக்கு எப்படி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போய் திமுகவுல சேர்ந்துகிட்டு அண்ணன் seeman அவர்களை கடுமையாக விமர்சித்து பேசுறாரோ ராஜீவ் காந்தி, அதே போல பாமகவிலிருந்து விலகி ஐயா ராமதாஸையும் kaduvetti குருவையும் கடுமையாக விமர்சித்து பேசியவர் தான் இந்த velmurugan. Rajiv காந்தியை பார்த்தா velmurugan அவர்களை பார்க்க தேவையில்ல, velmurugan அவர்களை பார்த்தா ராஜீவ் காந்தியை பார்க்க தேவையில்ல. ரெண்டு பேர்த்தோட செயல்பாடும் ஒண்ணுதான். அன்றைக்கு velmurugan பாமகவுக்கு செய்தாரு, இன்றைக்கு ராஜீவ் காந்தி நாம் தமிழர் கட்சிக்கு செஞ்சாரு. அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி ஒரு வேறுபாடுகளும் இல்லை. ஒரு கட்சி ஒரு நபரை மேடையில் ஏற்றி பேச வைத்து அழகு பார்க்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமாக ஒரு நபரை மாத்துது, இந்த மூஞ்சியவும் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஊடகங்களுக்கெல்லாம் அனுப்பி பேச சொல்லுது. அந்த மூஞ்சி எல்லார்ட்டையும் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஊடக வெளிச்சம் கிடைச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அங்கேருந்து கூப்பிடுறாங்க, வருமானம் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அங்க போய் சேர்ந்துக்கிட்டு யாரு வளர்த்து விட்டாங்களோ அவங்களே குறை சொல்லக்கூடிய கேவலமான நபர்கள் தான் இந்த மாதிரி நபர்கள் எல்லாம். velmurugan அவர்களை உருவாக்கியது யாரு? மேடையில ஏற்றி பேச வச்சு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து velmurugan அவர்களையும் ஒரு ஆளை ஆக்கி விட்டது ஐயா ராமதாஸ். அந்த ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி நம்ம ஐயா velmurugan என்னென்னலாம் பேசியிருக்காரு தெரியுமா? இது பேசினதுனால அவருக்கு நிறைய விளைவுகள் வந்திருக்கு. kaduvetti guru அவர்கள் பண்ருட்டி வரைக்கும் பதற பதற ஓட விட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. kaduvetti guru அவர்கள் என்னை கொலை செய்ய முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லி டிஜிபி அலுவலகத்துக்கு தினம்தோறும் நடையாய் நடந்த அண்ணன் velmurugan அவர்கள் ஐநூறு புகார் கொடுத்திருப்பாங்க. ஒரு புகார் இரண்டு புகார்லாம் இல்ல, kaduvetti guru அவர்கள் மீது ஐநூறு புகார் அந்த அளவுக்கு கொடுத்து அப்புறம் நடவடிக்கை எடுத்தாங்க, அப்புறம் பாதுகாப்பு கொடுத்தாங்க, அப்புறம் அவர் இறந்துட்டாரு, அப்புறம் முடிஞ்சிருச்சு. இது மாதிரி velmurugan அவர்கள் ஐயா ராமதாஸ் அவர்களை பற்றியே தவறா பேசி அந்த கட்சிக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டு இங்க வந்து திமுகவுல இப்ப ஐக்கியம் ஆயிருக்கிறவர் தான் velmurugan. இவர் வந்து மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் இணைச்சு இணைப்புல நடத்துறாராம். மடைமாற்றம் பண்ணணும். நாம் தமிழர் கட்சி பேரணி நடத்துது பாத்தீங்களா, அதே நாள்ல நாங்க இங்க ஒரு கூட்டத்தை போட்டு மடைமாற்றம் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுங்கன்னு அங்க போய் அறிவாலய வாசல்ல உட்காந்துட்டு பிச்சை எடுக்கணும். அதுதான் இவர்களுடைய நோக்கம், வேற ஒண்ணும் இல்லை. மற்றபடி வன்னியர் சமூகத்துக்கு துரோகம் செய்து விட்டார் ஐயா ராமதாஸ்ன்னு சொன்ன velmurugan அவர்கள் இந்த வன்னியர் சமூகத்துக்கு செய்த நல்லதை நான் சொல்லட்டுமா? வன்னியர் சமூகத்தில் பிறந்த ஒரு நபர், பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆதரவாளர், வன்னியர் சமூகத்தோட வரலாறுகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பார் யூடியூப்ல. பேரு வந்து பாத்தீங்கன்னா விமல் வர்மன், விழுப்புரத்தை சேர்ந்தவர். யூடியூப்ல பேசிக்கிட்டு இருப்பாரு. அவரு மேல வழக்கு போட்டு, எதுக்கு? velmurugan அவர்களை விமர்சித்ததுக்காக வழக்கு போட்டு மூணு வருஷமா அலைய விட்டு இன்னைக்கு அவர் வந்து பொருளாதார ரீதியா பின்தங்கி எல்லாமே போச்சு அவருக்கு. இப்ப யூடியூப்ல வந்து எனக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஏதாவது அஞ்சு பத்து போட்டு விடுங்கன்னு அவர் கேட்டுட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு தன் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் மீதே வழக்கு போட்டு அவனோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்ச ஒரு நபர் தான் இந்த velmurugan அவர்கள். அவர் ஒன்றும் பண்ணல, விமர்சிச்சார் வேல்முருகனை. மற்றபடி விமல் வர்மன் அவர்கள் பேசக்கூடிய கருத்துல நமக்கும் உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவருக்கு தமிழ் தேசியம்னு சொன்னாலே ஒரு பக்கம் எரிய ஆரம்பிச்சிடும். அதனால அவருடைய கருத்துக்கு நம்ம உடன்பாடு கிடையாது. ஆனா விமர்சிச்சுட்டாருங்கிறதுனாலே அவர் மேல வழக்கு போட்டு என்னென்ன பண்ணாங்கிறத நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஜெயங்கொண்ட தொகுதியில பாமக வேட்பாளராக போட்டியிட்ட வழக்கறிஞர் பாலு அவர்களை தோற்கடித்ததற்கு பின்னணியில மிகப்பெரிய சதி நடந்தது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காடுவெட்டி குருவின் வீட்டுக்கு வந்தார். அங்க வந்து என்ன டீலிங் போச்சுங்கிறது நமக்கு தெரியல. காடுவெட்டி குரு அவர்களின் மனைவி சுயேட்சை வேட்பாளராக சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒரு தொகுதியில மட்டும் ஆட்டோ சின்னம் வழங்கப்படுது. வழங்கப்பட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை வாங்குறாங்க, தோல்வி பெறாங்க. வழக்கறிஞர் பாலு அவர்களும் அந்த தொகுதியில தோல்வி பெறாரு. திமுகவின் வேட்பாளர் வெற்றி பெறாரு. வழக்கறிஞர் பாலு அவர்கள் எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி பெற்றாரோ அந்த வாக்குகளை காடுவெட்டி குரு அவர்களின் மனைவி வாங்கியிருந்தாங்க. ரெண்டையும் இணைச்சு பார்த்தாலும் வெற்றி வேட்பாளராக வழக்கறிஞர் பாலு வரமாட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்கும். அந்த வாக்கை பிரிக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. அதுக்கு துணை நின்று இதற்கெல்லாம் ஏற்பாடு செய்தது யாருன்னா நம்ம ஐயா பண்ருட்டியார் தான். பண்ருட்டியார் பல வேலைகளை பார்த்துட்டு அப்படியே ஓரமா ஒதுங்கிப்பாரு, டீலிங் பண்ணிப்பாரு, கொஞ்சம் வாங்கிப்பாரு, அவ்வளவுதான் அவருடைய வேலை. வந்து எப்பவுமே அப்படிதான், இப்பவும் அப்படிதான். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் பண்ருட்டியார் மாற்று கட்சியிலிருந்து வந்த பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை இணைச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டி போட போறாரு. இல்ல, ரெண்டு சீட்டு தான். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை இணைச்சாலும் சரி, பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான இளைஞர்களை இணைச்சேன்னு கூட சொல்லிக்கோங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அப்ப கேண்டிடேட் போட்டு போட்டி போட போறீங்களா? எதுக்கு இணைக்கிறீங்கிறதே தெரியாது. அந்த ரெண்டு சீட்டு வாங்குறதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. வன்னியர் மக்களுக்கு துரோகம் செய்து விட்டார் ஐயா ராமதாஸ். தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்கிறார் seeman, யார்? ராஜீவ்காந்தி. ஆனா உண்மையான துரோகி யாருன்னு பார்த்தோம்னா இவங்களா தான் இருப்பாங்க. வெளியில போய் உட்கார்ந்துக்கிட்டு ஒற்றுமையை பத்தி பேசுவாங்க. யாரு? நம்ம ஐயா velmurugan தான். வன்னியர் மக்கள்லாம் ஒற்றுமை அடைய வேண்டும்னு. இவங்களே போய் தனியா நின்றுகிட்டு ஒற்றுமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறவங்கள குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா ஐம்பது வன்னியர் சங்கங்களை இணைச்சு நாங்க இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் பண்ண போறோம் அப்படிம்பாங்க. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேப்பாக்கம் ஸ்டேடியம் பக்கத்துல ஒரு அந்த உண்ணாவிரத போராட்டம், ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம். அதுல velmurugan அவர்கள் வருவதாக இருந்தது, கடைசி நேரத்துல வரலன்னு சொல்லிட்டாங்க. நான் அங்கதான் இருந்தேன். அப்பெல்லாம் ஒற்றுமையை பத்தி பேசுவாங்க பாரு. ஏ ஒற்றுமையாகணும்னா ஐயா ராமதாஸ் பின்னாடி போய் நின்னாதான் ஒற்றுமை அடைய முடியும். தமிழ் தேசியம் ஒற்றுமையாகணும்னா அண்ணன் seeman பின்னாடி நின்னாதான் ஒற்றுமையாக முடியும். இவங்க தனியா போய் நின்றுட்டு ஒற்றுமையை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு அருவருப்பாகவும் கேவலமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து நான் விமர்சிக்க விரும்பல. ஆனா அப்படிதான் இருக்குங்க, நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. இப்படியா? ம் யாரு உங்களை வளர்த்துட்டாங்களோ, யாரு உங்களை முகம் தெரிஞ்ச நபர்களா ஆக்குனாங்களோ அந்த நபரே இப்படி குறை சொல்றதுக்கு நாக்கு கூசல. அப்படி ஒரு பொழப்பு பொழைச்சி அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒரே ஒரு கேள்வி, இப்படி வாழ்ந்து நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஜெகதீச பாண்டியனுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து நிக்க வச்சு இன்னைக்கு ஒரு ஆளாக்கி விட்டா உட்காந்துக்கிட்டு வாய் இருக்குன்ட்டு என்ன வேணாலும் பேசுறது. புகழேந்தி மாறன் அண்ணனெல்லாம் பெரிய அளவுக்கு மரியாதை வச்சிருந்தேன். அவர் இப்ப போடக்கூடிய பதிவுகளெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கேவலமா இருக்கு. அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க வகையில பதிவு போடுறாரு. உங்களெல்லாம் யாருன்னு தெரியப்படுத்தினதே அண்ணன் seeman தான். velmurugan அவர்களை அறிமுகப்படுத்தியதே ஐயா ராமதாஸ் தான். முதல்ல மனசாட்சியோட கொஞ்சம் உண்மைத்தன்மையோட நடந்துக்கோங்க. தமிழ் சமூகத்துக்கு தொடர்ச்சியா துரோகம் பண்ணிட்டு இந்த தமிழ் சமூகத்தை அப்படியே கொண்டுட்டு போய் மொத்தமா திராவிட கட்சிகள்கிட்ட அடகு வைக்கிற வேலையை பார்க்காதீங்க. இதைத்தான் காலங்காலமா எல்லாரும் பண்ணாங்க. ஐயா ராமதாஸும் அதைத்தானே பண்றாரு, கூட்டணி தானே வைக்கிறாரு அப்படின்னு கேட்டா அவர் கெப்பாசிட்டிக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு கேட்டு வாங்கிடுவாரு. அது இல்லாம இவரு தேடிட்டு போக மாட்டாரு. தைலாபுரத்துக்கு திராவிட கட்சிகள் தான் தேடிட்டு வரும். அந்த அளவுக்கு வச்சிருப்பாரு ஐயா, அந்த அளவுக்கு பவர் இருக்கு ஐயா கிட்ட. ஆனா உங்களால அப்படி பண்ண முடியாது. அண்ணன் திரும்ப அவராலே ஒன்றும் பண்ண முடியல, பிளாஸ்டிக் சேர் தான் போடுறாங்க. வேல்முருகனாலலாம் என்ன பண்ண முடியும்? ஒரு சீட்டு தான். நான் இப்பயும் சொல்றேன், velmurugan அவர்களுக்கு இந்த முறை ஒரு சீட்டு தான், அதுக்கு மேலாம் கிடையாது. கடலூர்ல தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.